உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஒரு 2 நாட்களாகவே வஹிதா பேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி வந்து புர்கா அணிஞ்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க சினிமா பாட்டுக்கு. அதை வந்து பார்த்துட்டு நம்ம கடையநல்லூரை சார்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள் அவங்க தாய் இடத்துல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவங்க தாய் வந்து இந்த வஹிதா பேகமை வந்து கண்டிக்கிறாங்க. கண்டிக்கும்போது வஹிதா பேகம் வந்து அடுத்த நாள் ஒரு வீடியோ ஒன்று போடுறாங்க. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கடையநல்லூரில் நிறைய கொலை குற்றங்கள் நடக்குது, திருட்டு நடக்குது, பெண்களை பாலியல் வன்புணர்வு பண்ணுறாங்க, குழந்தைங்கள்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, இதெல்லாம் கேட்குறதுக்கு துப்பு இல்லாத நீங்கள் என்ன கேட்க வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த சகோதரிக்கு வந்து இறைவன் நேர்வழி காட்டட்டும். நான் என்ன கேட்குறேன்னா, அந்த சகோதரி வஹிதா பேகம் இருக்காங்களே, அவங்கள நான் கேட்குறேன், கடையநல்லூரில் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குதுன்னே நம்ம வச்சுக்குவோம். ஆனால் நீங்கள் என்ன செஞ்சீங்க அந்த ஊருக்காக? இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது? ஒரு தீமையை கண்டால் கையால் தடுங்க, இல்லை உங்கள் நாவால் தடுங்க அப்படின்னு இஸ்லாமிய மார்க்கம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குது. சரியா? நீங்கள் வந்து அந்த ஊருக்காக நீங்கள் என்ன, அந்த தீமையை தடுக்கிறதுக்காக நீங்கள் என்ன முயற்சி எடுத்தீங்க? ஒன்றும் கிடையாது. நீங்கள் இன்னும் டான்ஸ் ஆடி ரீல்ஸ் போட்டு வரக்கூடிய சமூகத்துக்கு டான்ஸ் ஆடி அந்த மாதிரி ஒரு உதாரணத்தை நீங்கள் காட்டுறீங்க. ஒரு தாய் வந்து கண்டிச்சாக்கா எதுக்கு சொல்கிறாங்க எது சொல்கிறாங்கன்னு அதெல்லாம் அதை பற்றிலாம் உங்களுக்கு கவலை இல்லை. அந்த ஊர்க்காரங்க வந்து சொல்லிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இப்படிலாம் நீங்கள் பேசுனீங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப தைரியசாலி தான், அதை நான் பாராட்டுறேன். அந்த தைரியம் வந்து ஏன் அந்த தீமையை தடுக்கிறதுக்காக உங்களுக்கு வரல? இவ்வளோ தீமை நடக்குதுன்னு சொல்கிறீங்களே, அந்த தீமையை தடுக்கிறதுக்காக ஏன் உங்களுக்கு வரல? நீங்கள் ஒன்றும் தைரியசாலி இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. நல்லா தைரியமாக ஒரு ஊரையே வந்து நீங்கள் அவ்வளோ பகிரங்கமாக வந்து நீங்கள் வந்து வீடியோவில் போடுறீங்க, கொலை குற்றம் நடக்க எல்லாமே ஓகே, தைரியமான ஆள் தான். அந்த தைரியம் ஏன் அந்த ஊரில் நடக்கிற தீமையை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு வரல? சரிங்களா? சரி, இது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து மும்தாஸ் அவங்க வந்து அரை நிர்வாணமாக ஒரு காலத்தில் நடனம் ஆடிட்டு இருந்தவங்க சினிமா அந்த ஃபீல்டில். சரிங்களா? அவங்க இப்போ எப்படி ஆயிட்டாங்கன்னா, ஃபுல்லாக ஹிஜாப், திருக்குரானை வந்து நல்லா உள்வாங்கிட்டு ஹதீதுகளை படித்து நபிகள் நாயகம் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது அல்லாஹ் அவங்களுக்கு வந்து நேர் வழி காட்டியிருக்கான். அல்லாஹ் அவங்கள பொருந்திக்கிட்டோம். எப்படி அரை நிர்வாணமாக ஆடிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு ஃபுல் ஹிஜாப் தான். எந்த மேடைகளில் போனாலும் இஸ்லாம் பற்றின, இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றின சொற்பொழிவு தான். எங்கே பார்த்தாலும் அவங்க எந்த மேடை ஏறினாலும் கண்களில் கண்ணீரை தவிர எதுவும் பார்க்க முடியல. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க வந்து அல்லாஹ் தான் எனக்கு எல்லாமே, நான் வந்து வழிகேடில் இருந்தேன், என்னை வந்து நேர் வழி கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசுகிற ஒவ்வொரு வீடியோவும் நம்ம வந்து பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவங்க மட்டும் இல்லை, இன்னொரு கூடுதலாக பார்க்கணுன்னா அவங்க வந்து நார்மலான ஒரு லைஃப்பில் வாழலை, உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு லைஃப்பில் வாழலை. அவங்க வாழ்ந்த வாழ்க்கை எப்படின்னா சினிமா ஃபீல்டில் இருந்தாங்க. சரிங்களா? அப்படி இருந்தும் அந்த ஃபீல்டை தூக்கி விசிறடிச்சிட்டு அவங்க இன்னைக்கு வந்து ஹிஜாபோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிம்பு படத்தில் நடித்த சனா கான் என்ற ஒரு பெண்மணி, அவங்களுமே வந்து அவ்வளோ அரை நிர்வாணமாக அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய சகோதரரை மனம் முடிச்சுட்டு அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு ஃபுல் கவர்டு தான், ஃபுல் ஹிஜாபோட தான் அவங்க எங்கேயுமே அவங்க இருக்கிறாங்க. இஸ்லாத்தை பற்றின அவ்வளோ ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை அந்த மாதிரி வந்து இருக்கிறாங்க. சரிங்களா? அவங்க நினச்சிருந்தாங்கன்னா எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். அவங்கள யாரும் கேட்பாரும் கிடையாது. ஏன்னா சினிமா ஃபீல்டில் பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாமே வந்து ஒரு பொருட்டு கிடையாது, அரை நிர்வாணமாக இது பண்ணுறது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களே வந்து அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நேர்வழி பெற்று திருக்குரானையும் ஹதீஸையும், அதாவது நபிகள் நாயகம் வாழ்ந்த வரலாறெல்லாம் உள்வாங்கி இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு பாதையை தேடி போயிட்டுருக்காங்க. ஆனால் நீங்கள் பிறப்பால் முஸ்லீமாக இருக்கிறீங்க, அதுவே எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். நீங்கள் வந்து போயிட்டு ஒன்றும் நீங்கள் வந்து கத்தி எடுத்து அங்கே சண்டை போட வேண்டாம். கொலை குற்றம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்றும் கொடி தூக்கிட்டும் நிற்க வேணாம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் நம்மளுக்கு வந்து தாவா செய்யுங்கன்னு சொல்லுது. சரிங்களா? நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க. என்ன சொல்கிறது, நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிற பெண்களை பற்றின ஒரு விழிப்புணர்வு, பெண்களுக்கு வந்து இருக்கிற எல்லாமே வந்து இஸ்லாமில் இருக்குது. இதில் எந்த போதனைகளை நீங்கள் செஞ்சீங்க? ஏதாவது செஞ்சு அந்த கடையநல்லூரை திருத்துறதுக்கு உண்டான வேலை ஏதாவது பார்த்தீங்களா? இஸ்லாமிய மார்க்கத்தில் வந்து தாவா செஞ்சீங்களான்னு தான் இறைவன் கேட்பான். உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதை, நீங்கள் இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதை மற்றவங்கக்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன செஞ்ச அந்த ஊரை திருத்துனீங்க? ஒன்றும் கிடையாது. அப்போது நீங்கள் வந்து இதை செஞ்சிட்டிங்களா, அதை கிழிச்சிட்டிங்களா, என்னையே கேட்க வந்து இதுக்கு வந்து கேட்குறது வந்து நீங்கள் தவறான ஒரு விஷயம். சரிங்களா? தவறு வந்து எல்லாரும் செய்யக்கூடியவர்கள் தான். இறைவன் அப்படி தான் நம்மளை படைச்சிருக்கான். அதை வந்து நம்ம திருத்திக் கொள்ளணும், மன்னிப்பு கேட்டு திருத்திக் கொள்ளணும். சரிங்களா? இன்னும் நீங்கள் கோவத்தை வெளிப்படுத்துறன்ற பேரில் இந்த வாழைப்பழத்தை எடுத்து கத்தி எடுத்து வெட்டுறது, இதெல்லாம் வந்து இன்னும் உங்களை வந்து உங்கள் மேலே இருக்கிற கோவத்தை வந்து கம்மி பண்ணாது, இன்னும் அதிகம்தான் செய்யும். நீங்கள் என்ன பெரிய ரவுடியா ஒரு வாழைப்பழத்தை எடுத்து வெட்டி காட்டுறீங்க? அந்தளவுக்கு ரவுடியா நீங்கள்? உங்களுடைய கோவத்தை நீங்கள் இந்த மாதிரி வந்து வெளிப்படுத்துறது வந்து கொஞ்சம் கூட வந்து சரி கிடையாது, திருத்திக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம ஃபேஸ்புக்கு சோஷியல் மீடியாவில் இருக்கிற சகோதரர்களுக்கு என்னுடைய மிகவும் கனிமையான வேண்டுகோள் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பெண்ணு வந்து ரீல்ஸ் புர்கா போட்டு ரீல்ஸ் டான்ஸ் ஆடி ரீல்ஸ் போட்டா தவறு தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அல்லாஹ் திருக்குர்ஆனில் என்ன சொல்கிறேன்னா, அவங்க நல்ல ஒருத்தவங்களை வந்து திருத்துறீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து நேர்வழி பெறணும் அப்படின்னா நம்ம சொல்கிற உபதேசம் எப்படி இருக்கணும்னா, நல்ல முறையில் இருக்கணும், அழகிய முறையில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இஸ்லாம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குது. அதுவும் வந்து பெண்கள் வந்து வளைஞ்சு இருக்காங்க, அவங்கள வந்து நேராக்க நினைக்காதீங்க, அது வந்து உடைக்க நேரிடும்னு அவங்களுக்கு இஸ்லாம் சொல்லி கொடுக்குது. அப்போது ஒரு பெண்ணிடத்துல வந்து பெண்கள் வந்து கண்ணியமானவர்கள்னும் இஸ்லாம் நம்மளுக்கு சொல்லுது. அப்போது ஒரு பெண்ணுக்கிட்ட இந்த மாதிரி ஒரு இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அழகிய முறையில் சொல்லி நீங்கள் வந்து திருத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த சங்கிகள் இருக்கிறாங்க இல்லையா, RSS Sangh Parivar சங்கிகள், BJP சங்கிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, என்னவோ இவங்க ஆட்சியில் இவங்களுடைய மாநிலத்திலலாம் நடக்காத ஒரு விஷயம் கடையநல்லூரில் நடந்துட்டா மாதிரியும், இஸ்லாமியர்கள் வந்து எப்பேற்பட்டவங்கன்றத ஒரு இஸ்லாமிய பெண்ணை போட்டு காமிச்சிட்டா அப்படின்ற மாதிரியும் ஒரு தவறான ஒரு இது பரப்பிட்டு இருக்காங்க. சரிங்களா? பாருங்க, இஸ்லாத்துல என்னென்ன நடக்குது, அந்த கடையநல்லூர்ன்ற ஊர்ல என்ன நடக்குது அப்படின்றத இவங்களுக்கு நான் கேட்குறேன். கர்ப்பிணி பெண்ணுடைய வயித்தை அறுத்து அந்த குழந்தை அந்த ஒரு சூழ்நிலையில கூட நீங்க கற்பழிச்சிங்களே, அப்பெல்லாம் நீங்க எங்கடா போனீங்க? எவ்வளோ கொடுமைகள் எவ்வளோ நடக்குது, அப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க? எவ்வளோ கற்பழிப்பு நடக்குது. ஒரு சின்ன பொண்ணு ஆசிஃபா, அந்த பொண்ணை வந்து கற்பழிச்சுட்டு 8 பேர் 9 பேர் கற்பழிச்சுட்டு அவங்க விடுதலையும் ஆயிட்டாங்க. அந்த கர்ப்பிணி பெண்ணை கற்பழிச்சவங்க அவனுங்களும் விடுதலை ஆயிட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு கேட்கறதுக்கு துப்பு கிடையாது. ஆனா நீங்க வந்து இஸ்லாமிய பெண்மணி வந்து கடையநல்லூர்ல நடக்கிற இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து வெளியில கொண்டு வந்துட்டா அப்படின்ற மாதிரி இந்த சங் பரிவார் கும்பல், பிஜேபி RSS கும்பல் வந்து பேசிட்டு இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நம்ம கண்டிக்கிறோம், அட்வைஸ் பண்றோம், இல்ல இது மாதிரி செய்யறதை தடுக்கணுன்ற பேர்ல நீங்க வந்து இந்த மாதிரி பகிரங்கமா வந்து ஃபேஸ்புக்ல வந்து அந்த பெண்ணுடைய போட்டோ போடுறது, அந்த பெண்ணை நீங்க உபதேசம் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நேரடியாக அவங்க வீட்டுக்கு போங்க, அல்லது தொலைபேசியில தொடர்பு கொண்டு இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு செய்யுங்க. எந்த இஸ்லாமிய பெண்ணுன்னு மட்டும் இல்லை, எந்த பெண்ணா இருந்தாலும் சரி, பெண்களை வந்து கண்ணியமா வந்து நினைங்க. ஒரு தவறு ஏதாவது ஒன்று நடக்குதா, நீங்க வந்து நேரடியாக அவங்களுடைய ஒரு ஃபோன் நம்பருக்கோ இல்லை அவங்களுடைய இன்பாக்ஸ்க்கோ இல்லை மெசேஜ் ஏதாவது ஒரு மூலியமா தனிப்பட்ட முறையில் சொல்லி அவங்கள திருத்த பாருங்க. அடுத்தடுத்து அந்த பெண்மணி வந்து அவங்களுடைய கோவத்தின் விளைவை எப்படி காட்டுறாங்கன்னா, நான் ஏதோ அவங்க வந்து கேட்டாங்கன்றதுக்காக அப்பாலஜைஸ் அந்த மாதிரி ஒரு இது போட்டேன், ஆனால் எனக்கு அதில் துளி கூட எனக்கு விருப்பம் கிடையாது, நான் எதுக்கு கேட்கணும்னு அதனால ரீல்ஸ் போடுவேன்ட்டு ரீல்ஸ் போடுறாங்க. அதனால நம்மளுடைய உபதேசம் எப்படி இருக்கணும்னா, ஒரு நல்ல முறையில் அவங்களுக்கு வந்து அதுலேருந்து அவங்க விடுபட்டு திருந்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு வர்ற மாதிரி தான் அவங்களுடைய நம்ம வந்து உபதேசம் இருக்கணும். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கவனத்தில் வச்சுக்கணும். நம்ம சோஷியல் மீடியாவில் போடக்கூடிய சகோதரர்கள், இதே நம்ம வீட்டு பெண் பிள்ளைகள் இந்த மாதிரி வந்து ஒரு செயலை செஞ்சுட்டாக்கா நம்ம எந்த மாதிரி போய் அவங்கள திருத்துவோம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கணும். இதே நம்ம பெண் பிள்ளைகள் ஏதாவது இந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சால் நம்ம ஃபேஸ்புக்கில் போட்டோ இல்லை மற்றவங்க ஷேர் பண்ணதை எடுத்து நம்ம ஷேர் பண்ணியோ நம்ம பெண் பிள்ளைகளுடைய கண்ணியத்தை நம்ம குறைக்க மாட்டோம் இல்லையா? அப்போ அதை வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் பரப்பக்கூடிய சில இஸ்லாமிய சகோதரர்களாக இருக்கட்டும், மாற்று சகோதரர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து என்னுடைய தனிப்பட்ட ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பரப்பக்கூடிய எந்த பெண்ணாக இருந்தாலும் தவறு செஞ்சால் அழகிய முறையில் அவங்கள வந்து திருத்துறதுக்கு பாருங்கள். அவங்கள வந்து ஒரு செய்தி போடும்போது உங்களுடைய பெண் பிள்ளைகளை பற்றி நீங்கள் போடுறீங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு போடுங்க. சரிங்களா? நம்ம இஸ்லாமிய மார்க்கம் வந்து பெண் பிள்ளை பிறந்தா நற்செய்தி அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இஸ்லாம் சொல்லுது. பெண்களுக்கு சொல்லப்படலை, ஆனால் பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட நற்செய்தி சொல்லக்கூடிய பெண்களை வந்து கண்ணியப்படுத்துங்க. எல்லாரும் வந்து நேர்வழி பெறணுன்ட்டு எல்லாட்ட துவா செஞ்சு முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.